உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
delhi இன்னைக்கு ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அதற்கு முக்கியமான காரணமாக கருதப்படுவது இந்த nizamuddin auliya அவர்கள் அங்கே இருந்ததை தான் சொல்றாங்க. நிஜாம் என்று சொன்னால் அரசன் என்று கொள்ளலாம், தீன் என்று சொன்னால் மார்க்கத்தை சொல்லலாம். தன்னுடைய கோட்பாடுகளில் சிறிது கூட விட்டு கொடுக்காமல் ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர். இவரை கேட்டாலோ நினைத்தாலோ அவர்களுக்கு பொருளாதாரத்திலே பெரும் நன்மைகள் ஏற்படும் அப்படின்றது ஒரு அனுபவம். என்றாவது அவர் வீட்டிலே உணவு இல்லை என்று சொன்னால் அவர்கள் அம்மா சொல்வாங்களாம், இன்று நாம் அல்லாவின் விருந்தாளிகள் அப்படின்வாங்க. அப்படின்னா இவர் எளிமையாக இருந்தாரை தவிர இவரை நம்பி வந்தவர்களுக்கு, இவரை நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையிலே மிக பெரும் nizamuddin auliya அவர்களது தர்காவிலே எத்தனை பேர் சென்றாலும் அவர்களுக்கு இன்றும் அங்கே அன்னதானம் நடக்கிறது. எவன் இறைவனை மதிக்கிறானோ வாழ்க்கையிலே பெரும் புகழ் பெறுவர். அதே போல பெற்ற தாயையும் மதிக்க வேண்டும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல jothidar bhavani anand ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஆன்மீகம் ரீதியாக நமக்காக நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வாரமும் நமக்காக என்ன தகவல் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத கேட்கறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஸோ அவங்கள முதல்ல வரவேற்றலாம். வணக்கம் சார்.
அம்மா வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், தொடர்ந்து ஆன்மீகம் ரீதியாக நமக்காக நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு எங்களுக்கு நாங்க தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல்களா என்ன விஷயம் கொண்டு வந்திருக்கீங்க?
அம்மா இன்னைக்கு இறைநேசர் nizamuddin auliya அப்படின்னு பனிரெண்டாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு மிக பெரும் இறைநேசர் மகானை பற்றி சொல்லப் போகிறேன். இந்த nizamuddin auliya என்று சொல்லக்கூடியவர், nizamuddin எக்ஸ்பிரஸ் அப்படின்னா உடனே எல்லாருக்கும் delhi யில் ஞாபகம் வரும். nizamuddin எக்ஸ்பிரஸ் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
கண்டிப்பா.
அதே மாதிரி கியாஸ்பூர் அப்படின்வாங்க. அதாவது delhi இன்னைக்கு ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அதற்கு முக்கியமான காரணமாக கருதப்படுவது இந்த nizamuddin auliya அவர்கள் அங்கே இருந்ததை தான் சொல்கிறாங்க.
ம்.
பனிரெண்டாம் நூற்றாண்டிலே ஒரு மிக பெரும் ஒரு சூழல் ஆசியா எங்கும் நிலவியது. அங்கங்கே யுத்தங்கள், எல்லாரும் மக்கள் இடம்பெயர துவங்கினாங்க.
ம்.
தைமூர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மங்கோலியாவிலேருந்து. அந்த தைமூரின் போர் பாதிப்புலேருந்து ஒரு குடும்பம் தப்பி இங்கே பதாவுன் அப்படின்ற ஒரு ஊருக்கு இந்தியாவில் வருது. வந்த உடனே அந்த குடும்பத்திலே nizamuddin auliya அவர்கள் பிறக்கிறார்கள். நிஜாம் என்று சொன்னால் அரசன் என்று கொள்ளலாம், தீன் என்று சொன்னால் மார்க்கத்தை சொல்லலாம்.
ஓகே.
அதாவது தன்னுடைய கோட்பாடுகளில் சிறிது கூட விட்டு கொடுக்காமல் ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர்.
ம்.
இந்த nizamuddin auliyaவின் குரு என்று சொல்லப்படுவர், ஷேக் என்று சொல்லப்படுபவர் பாபா ஃபரீத் அப்படின்னு உங்களுக்கு அதோனி பாக்பட்டான்னு பாகிஸ்தானில் இப்போ இருக்கிற பகுதியை சார்ந்தவர்.
ஓகே.
என்னன்னா அஜ்மீர் தர்கா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ.
நம்ம ஏஆர் ரஹ்மான் ஐயா கூட குவாஜா மேரா குவாஜான்னு பாட்டு பாடியிருப்பார். குவாஜா வந்து ரொம்ப கருணை உள்ளவர். அஜ்மீர் தர்கா அவருடைய வழித்தோன்றல்களில் சீடர்களில் நான்காவதாக வந்தவர் nizamuddin auliya. இந்த nizamuddin auliyaக்கு என்னன்னா, இவரை கேட்டாலோ நினைத்தாலோ அவர்களுக்கு பொருளாதாரத்திலே பெரும் நன்மைகள் ஏற்படும் அப்படின்றது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை நானே பலமுறை உணர்ந்திருக்கிறேன். இந்த nizamuddin auliya என்று சொல்லக்கூடியவர் ஒரு மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கிறார்.
ம்.
ஆனால் எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய ஏழ்மையை கண்டு அவர் மனம் வருந்தியதே கிடையாது. என்றாவது அவர் வீட்டிலே உணவு இல்லை என்று சொன்னால் அவர்கள் அம்மா சொல்வாங்களாம், இன்று நாம் அல்லாவின் விருந்தாளிகள் அப்படின்வாங்க. அப்படின்னா வீட்டில் சாப்பாடு இல்லை அப்படின்னு அர்த்தம்.
ம்.
எனினும் கல்வியை அவர் விட்டு கொடுக்கவே இல்லை, படிச்சுக்கிட்டே இருக்கார். ஒரு நாள் கேட்கிறார், அம்மா இன்னும் எத்தனை நாள்மா நமக்கு சப் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும்ன்ட்டு. ஒரு நாள் அவர் அம்மா சொல்கிறார், மகனே, நான் இந்த உடலை விட்டு செல்லப் போகிறேன்.
ம்.
இதற்கு பிறகு நீ யாரிடம் ஆசீர்வாதம் வாங்குவாய் என்று கவலைப்படாதே, அல்லாவை பற்றி கொள் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா இவருக்கு புரிஞ்சிருச்சு, சரி அம்மா உடலை விட்டு செல்ல போறாங்க அப்படின்ட்டு.
ஓகே.
உடனே இவர் வாழ்க்கையிலே இவரது குருநாதரான பாபா ஃபரீதை பார்க்க செல்கிறார். அங்கே பாபா ஃபரீதை பார்க்க செல்லும் பொழுது அவர் குருநாதர் ஒரு நாள் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது, எப்பவுமே புத்திசாலித்தனமான குழந்தைகள் ஏதோ ஒரு கேள்வியை சுட்டித்தனமாக கேட்கும்.
ம்.
ஆசிரியர் அதட்டுவார், பிறகு கருணையுடன் கரையேற்றி விடுவார்.
ம்.
பாபா ஃபரீதுக்கு அப்பவே தொண்ணூத்தைந்து தொண்ணூத்தொம்போது வயது. அவர் பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியதாக சொல்லுவாங்க, இன்னும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஓகே.
இந்த அற்புதங்களுக்கு கராமத் அப்படின்னு பேர். கராமத் அப்படின்னா ஆங்கிலத்தில் அபரேஷன் சொல்லுவோம்.
ம்.
நாம் எதையெல்லாம் அதிசயம் என்று கருதுகிறோமோ அதெல்லாம் அதிசயம் கிடையாது. ஒரு பறவை மேலே பறந்து கொண்டிருக்கிறது, மற்றொரு பறவை கிளையில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. கிளையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பறவைக்கு மேலே பறந்து கொண்டிருக்கும் பறவை அதிசயமாக தெரிகிறது.
ஓகே.
எனினும் இரண்டும் ஒன்றுதான். அதே போல கராமத் அப்படின்வாங்க. இந்த கராமத் என்ற செயல்களை செய்யக்கூடிய ஆற்றலை படித்திருந்தார் பாபா ஃபரீத். மாணவர்களுக்கு கடுமையான பயிற்சிகளை கொடுப்பார். யாரையும் அவ்வளோ சீக்கிரம் அவர்கிட்ட நெருங்கவே முடியாது கற்றுக்கிறதுக்கு.
ம்.
எனினும் இந்த ஒரு இளைஞனை பார்த்தோன்னே இவருக்கு அப்போ ஒரு இரண்டு மூணு தடவை தான் பார்த்திருக்கார் அப்படின்றாங்க.
ஓகே.
nizamuddin auliyaவே பாபா ஃபரீதை ஒரு இரண்டு மூன்று முறை தான் பார்த்திருப்பதாக சொல்கிறார்கள்.
எனினும் இது ஒரு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பச்சை மட்டை பற்றி கொள்ள நேரமாகும், கற்பூரம் டக்குன்னு பிடிச்சிரும்.
ம். ஆமா.
உடனே இவர் சொல்கிறார், இவர் குரு கிட்ட ஒரு சந்தேகத்தை கேட்கிறார் ஒரு பாடத்தை எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது. உடனே ஒரு குரு இவரை கண்டிப்பதை போல சொல்கிறார், எனக்கே சொல்றியாடான்ற மாதிரி சொல்லிட்டு சொல்றார். இல்லை, இவர் அழ ஆரம்பிச்சிட்டார், என்னை மன்னிச்சிருங்க ஐயா தெரியாமன்னு. இல்லை இல்லை, உன்னை நான் சோதிச்சேன், நீ மிக பெரும் ஆன்மீக செயல்களை ஆற்றுவாயின்னு. உடனே இவரிடம் கேட்கிறார், உனக்கு என்ன வேணுன்றார். என்னிடம் வரும்போது வருபவர்களுக்கெல்லாம் அளவில்லாத பொருள் வளம் கிடைக்கணும் என நினைக்கிறவங்களுக்கெல்லாம்.
ம்.
இது போல இறைநேசர்களை நினைக்கும் செயலுக்கு பேர் ஜியாரத் அப்படின்னு பேர்.
ஓகே.
அதே போல எப்பொழுது ஒரு இறைநேசரை பற்றி நினைத்தாலும் அவர் நமக்கு நன்மையை செய்வார்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த உணர்வுக்கு பேர் ஜம் அப்படின்னு பேர். அதாவது ஒரு குருவை மாணவன் நினைக்கும் பொழுது நம் நினைப்பு அவர் நினைப்புடன் தொடர்பு கொண்டு விடும், அதற்கு பெயர் ஜம் அப்படின்னு சொல்லுவோம். இதே போல இந்த இறைநேசர்கள் யாரும் மரிப்பது கிடையாது, அவர்கள் ஒரு உறக்கத்தில் இருப்பதை போல இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இப்போ நாம் இதை பேசிட்டு இருக்கோம்னா கூட அந்த nizamuddin auliya அவர்கள் அனுமதி இருந்தால்தான் அவரை பற்றி நாம் ஒரு வார்த்தையை பேச முடியும் இந்த இடத்துல.
கண்டிப்பா.
எனவே இதை கேட்பவர்களுக்கும் ஏதோ ஒரு புண்ணிய பாக்கியம் இருக்கிறதுனால தான் இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் துவங்கிடுச்சு, அதனால இதை கேட்குறீங்க, அவ்வளவுதான். அப்பொழுது nizamuddin அவுலியாவிடம் இருந்த பொழுது ஏழு மன்னர்கள் இருந்தார்கள்.
ம்.
ஏழு மன்னர்களுமே சுல்தான்கள், பால்பான்ல இருந்து எல்லாரும் இவரை நேரில் காண வேண்டும்னு விரும்பினாங்க.
ம்.
ஏன்னா இவருடைய அருளாற்றலால் எங்களுக்கு ஏதான நன்மை நடக்குமான்னு. இவர் சொல்லிவிட்டார், நான் ஏழை மக்களுக்கு மட்டும்தான் தரிசனம் தருவேன், நான் பெரும் பணக்காரர்களை தேடி என்றும் ஒரு மன்னனை தேடி அவன் அவைக்கு வரமாட்டேன்லாம் சொல்லிட்டார்.
ஓ.
மன்னர்களுக்கு சிலருக்கு இதில் வருத்தமும் உண்டு. அப்பொழுது ஒரு முறை அலாவுதீன் கில்ஜி ஆண்டு கொண்டிருக்கிறான்.
ம்.
எனக்கு ஏதோ ஒரு நன்மையை உங்கள் குருவை செய்ய சொல்லுங்களேன்னா, அமீர் குஸ்ரு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
கசல் என்ற பாடல் வடிவத்தையும் உருது என்ற மொழியையும் சித்தார் என்ற வாத்தியத்தையும் கண்டுபிடித்தவர் அமீர் குஸ்ரு.
ம்.
பெரிய ஒரு ஞானி அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
இவருடைய முக்கியமான மாணவர்களில் ஒருவர். அவன் மன்னன் சொல்கிறான், எனக்கு இவர்கிட்ட இருந்து ஏதானு ஒன்று வாங்கித்தாங்களேன் தயவு செய்து அப்படின்னா.
ம்.
மன்னா, இவர் வரமாட்டார், இவர் கைக்குட்டையை வேண்டுமானால் எடுத்து வந்து தருகிறேன்னு அவர்கிட்ட போய் கேட்குறார். என் கைக்குட்டையை இரண்டு மூன்று நாட்கள் வைத்துக்கொள்ள சொல் அப்படின்ட்டார். இவரோட கைக்குட்டையை மன்னன் தூங்கும் போது கண்ணில் வச்சுப்பான். நாட்டில் நடக்கிறதெல்லாம் டிவி மாதிரி தெரிய ஆரம்பிக்குது.
ஓ.
அவனுக்கு எதிராக யார் யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் தண்டிக்க ஆரம்பிச்சிட்டான். மூணாவது நாள் கூப்பிட்டார் அமீர் குஸ்ருவிடம், என் கைக்குட்டையை எடுத்து சென்றான் மன்னன். ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கணும், மக்கள் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு உதவுறதுக்கு அந்த கைக்குட்டையின் பவரை பயன்படுத்தியிருக்கணும். இவனுக்கு எவனா எதிராக யார் சதி பண்ணுறாங்களோ அவங்கள பிடிச்ச தண்டிக்க பயன்படுத்திட்டான், அந்த கைக்குட்டையை திருப்பி கொடுக்க சொல் அப்படின்றார்.
ம்.
உடனே மன்னன் தன் தவறை உணர்ந்து விடுகிறான். மற்றொரு முறை ஒரு மன்னன் சொல்கிறான், இவரை வந்து என்னை பார்க்க சொல், பார்க்க சொல்லாவிட்டால் நான் கியாசுத்தீன்னு பேர், நான் இவரை தண்டனைக்கு உள்ளாக்குவேன், சொல்லிடு delhi யை விட்டுன்னு. இவர் அவனுக்கு சொல்கிறார், delhi தூரஸ்ட். என்றுமே ஒரு மகானுக்கு மன்னன் கட்டளையிட முடியாது.
ம்.
நம்ம இதில் பட்டினத்தார் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார்.
ம்.
அந்த அரசன் கேட்டிருப்பான், நீ ஏன் துறவியான அப்படின்னு கேட்டான். நான் அமர நீ நிற்கன்னர். அப்பொழுது ஒரு துறவியானவர் அமர்ந்து கொண்டிருப்பார், மன்னனாக இருந்தால் அவன் வெறும் நின்று கொண்டு தான் இருக்க முடியும். ஆ மன்னன் சொன்னான், இல்லை இல்லை, இவர் வந்து மன்னன். இவர் சொல்கிறார், நான் சூஃபி, எனக்கு உன் பொருள் பணம் தேவையில்லை, நான் உன்னை காண வர முடியாது, வேண்டுமானால் நீ வா, நான் இறைநேசர், இறைவனை தவிர வேறு யாருக்கும் பணிய மாட்டேன்ட்டார். மன்னனுக்கு வந்தது கோபம். மன்னன் சொல்கிறான், இவர் வந்தார்னு நான் கொல்ல போறேன் முடிவு பண்ணிட்டேன்ட்டு சொல்லிட்டான். வர வழியில என்ன பண்ணுகிறான், மாட மாளிகை ஒரு புது அரண்மனை கட்டுறான்.
ம்.
அதை போல வலிமையான அரண்மனை இன்று வரை இந்தியாவிலே கட்டப்பட்டதே இல்லைன்றானுங்க.
ம்.
கியாசுதீன் காலத்தில் கட்டப்பட்ட அரண்மனை இருக்கிறதுலேயே the best இன்ஜினியரிங்ன்றான்.
ஓகே.
கட்டி முடிச்சவனே சொன்னார், delhi தூரஸ்துனர். வர வர அவன் கட்டிய அரண்மனை கட்டி முடிக்கப்பட்ட நாளிலே உள்ளே குடியேறுகிறான். இரண்டு வினாடிகளில் இடிந்து விழுந்து அதில் மாண்டு விடுகிறான். மக்கள் உணர்ந்து விடுகிறார்கள்.
ஓகே.
மற்றொரு முறை முகமது பின் துக்ளக்னு கேள்விப்பட்டிருப்போம், கரெக்டா?
ம்.
முகமது பின் துக்ளக் புத்திசாலியும் கூட. இன்னைக்கு நம்ம ரூபா நோட்டுன்ற கலர் காகிதத்தை உலகத்துக்கு முதல் முதலில் அறிமுகப்படுத்தியவன் முகமது பின் துக்ளக் என்ற மன்னன் தான். அவன் இவரை காண வருகிறான். காண வந்தபோது சொல்கிறான், நான் உங்களை பார்க்க வந்துட்டேங்க ஐயா அப்படின்னு வரான். பின்னாடி ஒரு கூலி தொழிலாளி வருகிறான். கூலி தொழிலாளி வாசலிலே நின்று கொண்டிருக்கிறான். இவர் சொல்றார், என்னை நாடி வந்துட்டான்ல, கூலி தொழிலாளியும் ஒன்று தான், இவனும் ஒன்று தான் அப்படின்ட்டார்.
ம்.
கூலி தொழிலாளியின் பெயர் கங்குன்னு பேர்.
ஓகே.
உடனே சொல்கிறார், மன்னன் வருகிறான், இவரிடம் பரிசு பொருள்லாம் தரான். கங்கு வரான், அந்த கூலி தொழிலாளி மூட்டை தூக்குறவன், எனக்கு தானுங்க அப்படின்னா. அச்சச்சோ, இப்போ என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லையாப்பா அப்படின்னார். இரு ரொட்டி இருக்கா அப்படின்னார். அந்த ரொட்டியை இப்படி கொடை போல சுற்றுகிறார். கொடை போல சுற்றி சொல்கிறார், சரி நீயும் ஒரு சுல்தான் ஆயிடு அப்படின்னார். அவனும் மூட்டை தூக்குற தொழிலாளி.
ம்.
அவன் மீண்டும் இங்கே தெற்கே வந்து பாமினி சுல்தான்னு மாறினவன் அவன் தான். அவன் பரம்பரையில் இருக்கிறவன் இன்னைக்கும் இருக்கான் மன்னர்கள் மாதிரியே. இவர்கிட்ட ஆசீர்வாதம் பெற்றவன் கூலி தொழிலாளி மன்னனாயிட்டான்.
ம்.
உடனே இந்த செய்தி பரவுது, இவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி இவர்கிட்ட ஒரு நல்ல வார்த்தையை வாங்கிட்டா கூலி தொழிலாளியும் மன்னனாகி விடலாம்னு.
ஓகே.
ஒரு ஜாகீர்தார் வருகிறான். ஜாகீர்தார்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜமீன்தார் மாதிரி.
ம்.
அவன் என்ன செய்கிறான்னா, ஒரு ரெண்டு மூணு தடவை அவனோட ஜாகீர் பத்திரத்தை தொலைத்து விடுகிறான். அந்த காலத்தில் எப்படின்னா, நீங்கள் ஜமீன்தாராக இருந்தால் அந்த ராஜ முத்திரைன்னு ஒன்று இருக்கும்.
ஆ.
இப்போ இருக்கிற மாதிரி ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போனால் பயோமெட்ரிக் டிவைஸ் கிடையாது. கெட்டவரில் வச்சு இதுதான் என்னோட ஆஃபீஸ்னு உள்ளே நுழைய முடியாது. ராஜ முத்திரை. இந்த ராஜ முத்திரையை ரெண்டு தடவை பேப்பரில் எழுதி கொடுத்தது ரெண்டு தடவையும் தொலைச்சிடுறான் இவன்.
ம்.
மூணாவது முறை போய் மன்னன் கிட்ட கேட்டால் மன்னன் கொன்னுடுவான். கரெக்டாக இவனுக்கு மேலே ஒரு கிங் இருப்பான், சுல்தான்.
ஆ. க- கண்டிப்பா.
உடனே இவன் அழுதுகிட்டே வரான், நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்னு. இவர் உடனே சொல்கிறார், நீ கவலைப்படாதே, எனக்கு எதானு கா கொடுத்துட்டு போன்றார். அவனுக்கு அழறதா சிரிக்கிறதான்னு தெரில.
ம்.
ஐயோ, நான் என்னோட பத்திரத்தை தொலைச்சிட்டேன், இங்கே வந்தால் இவர் போய் எடுத்துட்டு வான்னு சொல்கிறாரே அப்படின்னு. இல்லை இல்லை, என் குருநாதர் பாபா ஃபரீதை நினைத்து கொண்டு எனக்கு ஏதானு அல்வா வாங்கிட்டு வந்தார். கூட இருக்கிறவங்களாம் யோசிக்கிறாங்க, என்னடா இது, இவருக்கு சாப்பாட்டு ஆசை வந்துருச்சோ அப்படின்னு.
ம்.
அல்வாவை வாங்கி கொண்டவர் செல்கிறான். அதன் அடியிலே காகிதம் இருக்கிறது. அது அவனுடைய ராஜமுத்திரையை தொலைச்ச பேப்பர்.
ஓ.
மன்னிப்பு கேட்டுடுறான் ஐயான்ட்டு. உடனே சொல்கிறார், எல்லாருக்கும் உணவைத்தா, உடையைத்தா, மக்களுக்கு உதவு அப்படின்றார். அமீர் குஸ்ரு இவர் மேல் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்.
ம்.
இவர் தினமும் என்ன செய்வார், வருபவர்களுக்கு அன்றன்றே தானம் செய்து விடுவார். மற்றொரு முறை அலாவுதீன் கில்ஜி வருகிறான். ஒரு ஐநூறு தங்க காசை தரான். இவருக்கு தாராள மனம் என்பது ரொம்ப ஜாஸ்தி. வந்த உடனே என்ன சொல்கிறான், இந்த ஐநூறு தங்க காசை வச்சுக்கோங்களேன் என் சார்பா அப்படின்னா. ஒருவர் வருகிறார், வந்துட்டு சொல்கிறார், இதில் பாதி எனக்கு பாதியாக பிரித்தால் நன்றுதானேன்னார்.
ம்.
இவர்கிட்ட கவிதையாக தான் சொல்றார், பாதியாக பிரித்தால் நன்றுதானேன்னார். ஒன்றாகவே தந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி அது முழுதுமாகவே தந்துடுறார். தந்த உடனே என்ன ஆகுது, அடுத்ததாக ஒருத்தன் வரான், அவன் பொண்ணுக்கு கல்யாணம்.
ம்.
ஐயா எனக்கு ஏதான உதவுங்களேன் அப்படின்னா. இப்போ தானே கொடுத்தேன், உனக்கு தரத்துக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு தன் காலணி செருப்பை பார்க்கிறார்.
ம்.
செருப்பை எடுத்துகிட்டு போயிறேன் அப்படின்னார். அவனுக்கு வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி திட்டுவா, இவர் ஒரு பெரிய மகான், இவர் என்ன கேட்டாலும் தருவார்னு நம்ம சொல்லிட்டோம், இங்கே வந்தால் இவர் வந்த காசையெல்லாம் கொடுத்துட்டு என்கிட்ட செருப்பு இருக்கு எடுத்துகிட்டு போன்னு சொல்கிறாருன்னு.
ம்.
உடனே சரி இதை அவர்கிட்ட எடுத்துகிட்டு போகலைனாலும் தப்பாக எடுத்துக்குவார், ஏதாவது சாபம் கொடுத்துட்டாருன்னா பயமாக இருக்குமே நமக்கே, எடுத்துகிட்டு போகிறான்.
ஆ.
அமீர் குஸ்ரு இவருடைய மாணவர்.
ம்.
இந்த அமீர் குஸ்ரு என்ன பண்ணுகிறார், அப்போ தான் ஏதோ ஒரு வேலையாக போயிட்டு வர்றார். அந்த காலத்திலே ஐம்பது குதிரைகள் முழுக்க பொற்காசுக்கள் அவரிடம் இருந்ததாக சொல்கிறாங்க. வந்துட்டு இருக்கார்.
ம்.
அப்போல்லாம் சத்திரம் இருக்கும், இப்போ இருக்கிற ரெஸ்டாரண்ட் மாதிரி ஹோட்டல் ஃபெசிலிட்டி மாதிரி வந்துட்டு இருக்கார்.
ம்.
இவன் அந்த ரெஸ்டாரண்ட் வாசலில் இந்த ரெண்டு செருப்பை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டான்.
ம்.
அமீர் குஸ்ரு அதில் இருக்கக்கூடிய சூட் ரூம் மாதிரி ஏதோ ஒன்று இருந்திருக்கும் இல்லையா, அங்கே தங்கிட்டு இருந்திருப்பார்.
ம்.
தங்கினவர் வெளியில் வருகிறார். என் குருநாதரின் பாதுகையின் வாசனை ஏதோ ஒன்று தெரியுது, என் குருநாதர் ஏதோ ஒரு பொருள் இங்கே இருக்கே அப்படின்னு உள்ளுணர்வு தட்டுது. கீழே வருகிறார். வந்த உடனே அவன் சொன்னான், நான் அந்த போனேன் சாமியார்கிட்ட இவர்கிட்ட போனேன் துறவிக்கிட்ட, எனக்கு தந்ததே ரெண்டு செருப்பு, இதை வச்சுட்டு நான் என்னங்கன்னு. ஐயையா, இதுக்காக என்னோட ஐம்பது குதிரையில் இருக்கும் தங்கத்தையும் தருகிறேன், இது என் குருநாதரின் பாதுகை, இது எவ்வளோ விலை மதிப்புள்ளதுன்னு எனக்கு தான் தெரியும்னு அவன்கிட்ட கொடுத்துட்றார். திருமணம் நடத்துறதுக்கு எல்லா வசதிகளும்.
ம். ம்.
உடனே ஒரு குருநாதரிடம் சொல்கிறார், மிகவும் மலிவான விலையில் வாங்கிவிட்டாயே அமீர் குஸ்ருன்னார் குருநாதர்.
ஓ.
உடனே இவர் என்ன சொல்கிறார், ஐயோ நம்ம க மலிவான விலையில வாங்கிட்டோமான்னு இன்னும் அவனுக்கு பொன் பொருளை தந்து அந்த திருமணம் மிக தடபுடலாக நடக்கிறது.
ம்.
அவன் சொல்கிறான், இதில் ஒரு குதிரையில் இருக்கிற நூறு காசு கொடுத்தாலே எனக்கு போதுமேப்பான்ட்டு. அப்பெரும் நிகழ்வுகள் நடக்கின்றன. ஆனால் இவரோட எளிமையினால் என்ன அப்படின்னா, இவர் எளிமையாக இருந்தாரை தவிர இவரை நம்பி வந்தவர்களுக்கு, இவரை நினைப்பவர்களுக்கு வாழ்க்கையிலே மிக பெரும் பொருளாதார ஏற்றங்களை தந்துள்ளார். இவரை நம்பிய ஏழு பேர் மன்னர்களாக ஆனதாக வரலாறு. இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் அதே போல தான். எப்படி நம்ம வள்ளலார்தல அணையாத வழக்கு மாதிரி உணவு இருக்கு இல்லையா, அதே மாதிரி nizamuddin auliya அவர்களது தர்காவிலே எத்தனை பேர் சென்றாலும் அவர்களுக்கு இன்றும் அங்கே அன்னதானம் நடக்கிறது.
கண்டிப்பா. ம்.
மன்னர்கள் காலத்திலிருந்து பலரும் அங்கே சென்று, இன்று இருக்கக்கூடிய பல அரசியல் தலைவர்களும் அங்கே சென்று வாழ்க்கையிலே மிக பெரும் முன்னேற்றத்தை அடைந்துள்ளனர். அதே போல இவருக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, இறுதி காலம் வரை இவர் அம்மாவை ரொம்ப மதிப்பார்.
ம்.
இவருக்கு ஒரு மனசுல ஒரு சங்கடம் அப்படின்னா, இவர் அம்மா எங்க கல்லறையில் இருக்காங்களோ அங்க போய் ஒரு ஐந்து நிமிடம் மனதார வணங்குவாராம்.
ம்.
இவர் வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம், எவன் இறைவனை மதிக்கிறானோ, யார் ஒருவர் இதே இறைவனை மதிக்கிறாரோ வாழ்க்கையிலே பெரும் புகழ் பெறுவர். அதே போல பெற்ற தாயையும் மதிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ஒரு வாழ்க்கையில எல்லா நிலையிலும் இவர் தாயை மதித்துள்ளார். ஏன்னா சிறு வயதிலேயே தந்தையை விட்டு சென்றாலும் தன்னை பாதுகாத்தது தன் அம்மா தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கட்டத்திலும் இன்றும் இவர் தர்காவிலே இவருக்கு செல்வதற்கு முன்னால் இவர் அம்மாவிற்கு ரொம்ப முதல் மதிப்பு.
ஓகே. ஸோ ஓகே, நிறைய விஷயங்கள் நம்ம பேசினோம். nizamuddin auliya, ஸோ அவரை பற்றி இவ்வளோ பெரிய மகிமைகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கக்கூடிய நேயர்கள் இதை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவர் கண்டிப்பாக வந்து அவர் யார், எப்படிப்பட்டவர், என்ன விஷயங்கள்லாம் நம்ம கிடைக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக பயனுள்ளதாக கொடுத்ததற்கு மிக்க நன்றிங்க.
நன்றிமா, மகிழ்ச்சி.